ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை நாளைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தர்மம் எடுக்கிறவர் மனோஜ் கடைக்கு வந்து தர்மம் கேட்குறாங்க. உங்கள் தட்டு தாயா நல்லா ரொம்புது, இந்த வேலையை நம்மளும் பேசாமல் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். செம்மையாக வந்தவங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு மனோஜ். அதுக்கப்புறம் காசும் போட்டுறாங்க. ஐயா நான் காசு மட்டும் வாங்கவில்லைங்கய்யா, நாங்கள் வெளியில் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்ல சொன்னார், என்ன லெட்ரு கொடுத்தானா அப்படின்னு கேட்குறாங்க மனோஜ். இல்லைங்கய்யா, இன்னைக்கு உங்களுக்கு யாருங்கிறத சொல்ல போகிறாராம், உங்களை அம்மன் கோயிலுக்கு வர சொன்னாங்க அஞ்சு மணிக்கு அப்படிங்கிறாங்க. சாயந்தரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பா அவன் யாருன்னு இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன பண்ணுறாங்க, ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு போயே ஆகணும் ரோஹிணி, யார் என்னை சுற்றி எந்த யாரால் ஆபத்துங்கிறத இன்னைக்கு அவன் சொல்கிறேன் இருக்கான், நான் போய் ஆகணும் அப்படிங்கிறாங்களா. இங்கே ரோஹிணிக்கு அப்படியே உதறல் எடுக்குது. ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, அட பாவி, ஏ தினேசு நீ தான் இப்படி பண்ணுறியா, ஐயோ என்ன பண்ணுறது, இப்படி ப பைத்தியமாகறாங்க ரோஹிணி, போச்சு போச்சு இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்ல போகிறான், என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கொலை நடுங்கி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பிஏ தினேசுக்கு கால் பண்ணுறாங்க ரோஹிணி. காலை அடித்து அடித்து ஓஞ்சு போயிடறாங்க. ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறான் அந்த பிஏ. பார்த்துட்டு என்னம்மா கல்யாணி உடனே அடிச்சுக்கிட்டே இருக்கியா, நீ அடிடி மாவளே, அடி அடி எல்லாம் அடிச்சுட்டே இரு, நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. ஆனால் ரோஹிணி விடவே இல்லை, விடாமல் அடிச்சுட்டு இருக்காங்களா. சரி போனால் போயிட்டு போகுது, என்னதான் சொல்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த பிஏ தினேஷ் அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா கல்யாணி, நான் ஃபோன் எடுக்கலைன்னோன்னா இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கிற, நான் எத்தனை வாட்டி அடித்தாலும் நீ எடுக்க மாட்டே, இன்றைக்கி நீ எனக்கு அடிச்சிருக்கியா பார்த்தியா, காற்று என் பக்கம் அடிக்குது, அதனால தான் நீ இப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஃபோனு அப்படிங்கல. இங்கே பாரு, நீ ஏன் இப்படி என்னை பாடாப்படுத்தி எடுக்கிற, நீ என்னை படுத்தி எடுத்துட்டியம்மா, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கல. இங்கே பாரு, உனக்கு தான் காசு தரேன்னு சொல்லிட்டுல, இப்போ ஏன் மறுபடியும் சாயந்தரம் அம்மன் கோயிலுக்கு வர சொல்லி அவர் யாருன்னு சொல்ல போறியாமே அப்படிங்கல. ஆமாம், வேறு வழி என்ன இருக்குது, நான் உனக்கு பணம் தந்துடுறேன், எப்போ தருவேன், கொஞ்சம் பொறுத்துக்கு, முப்பது லட்சம் சும்மாவா இருக்குது, முப்பது லட்சம் சும்மாவா இருக்குலான்னு நினைக்காத, நீலாம் ஈஸியாக புரட்டலாம், ஆனால் பொய் சொல்கிறேன்ட்ட அப்படின்னு மனோஜ் வாங்கி அந்த பிஏ சொல்கிறான். உடனே இங்கே பாரு மனோஜ்கிட்ட இப்போ அந்தளவுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. எப்படியும் நீ தான் ரெடி பண்ணணும், என்னை கொண்டே உள்ளார வச்சில்ல, ஆள் வச்சு அடிச்சில்ல, அது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்னது அப்படிங்கிற மாதிரி, என்ன எப்படி எனக்கு தெரிஞ்சுன்னு பார்க்குறியா அப்படிங்கிற ரோஹிணி யோசிக்கிறாங்க. என்ன இவனுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. ஆமாம், அந்த ஃபைனான்சியன்காரன்ட்ட போயிட்டு எல்லாம் நீ பேசினாலும் தெரிஞ்சு போச்சு, எப்படி தெரியும் பார்க்குறியா, முப்பது லட்ச ரூபா கேட்டிருக்கோம், இவன் சும்மா விடுவாளா, நம்மளை ஏதாவது பண்ணியிருப்பா அப்படின்னு தான் உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தேன், அதில் தான் நான் கண்டுக்கிட்டேன், நீ என்னை போட்டு தள்ளுறதுக்கு அவன்கிட்ட அடியாள்கிட்ட போயிருக்கிற, இனிமேல் நான் விடுவேனா, நீ எப்படி வேணாலும் நீ எவ்வளோ நாள் டைம் கேட்டாலும் சரி, இனிமேல் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன நீ ஏதாவது பண்ணி தள்ளிடுவ, அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று நான் ப ஏதாவது பண்ணணும், அப்போ தான் எனக்கு திருப்தி கிடைக்கும், பணம் கிடைக்குதோ இல்லையோ ஒன்று நான் போட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ப்ளீஸ் தயவு செஞ்சு நீ கேட்குற காசு தர்றேன், நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்லல. இங்கே பாரு கல்யாணி, இனிமேல் உன்னோட டைம் முடிஞ்சு போச்சு, நான் சொல்லத்தான் போகிறேன், நான் எப்படியோ பார்த்துக்கிறேன், இங்கே பாரு உனக்கு காசு முக்கியம் தானே, உனக்கு காசு தரேன் தரேன்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபோன் இங்கே சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ இப்போ தினேஷ் வந்துட போகிறானே, ஒன்றும் புரியலேன்னு பயந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இப்போ என்ன பண்ணலாம், சிட்டி கேட்போமா அப்படின்னு சிட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சிட்டி என்ன பண்ணுறான், அந்த முத்துவோட ஃபோன்லேருந்து எடுத்துட்டிங்களா வீடியோவை, கொடுங்க நான் உடனே அவனை தூக்கிடுறேன் அப்படிங்கல. இங்கே பாரு சிட்டி, நான் எப்படியும் அதை எடுத்துடுறேன், தயவு செஞ்சு அவன் இன்னைக்குள்ளே என் வாழ்க்கையை கெடுக்க போகிறான், சீக்கிரம் அவனை போய் ஏதாவது பண்ணு. அதெல்லாம் முடியாதுமா, நான் பாட்டுக்கு ஏதாவது நான் பண்ணி நடந்துருச்சுன்னா உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஆதாரம் எனக்கு வேணும், ஒரு லாபம் நட அடைஞ்சா தான் நான் ஏதாவது பண்ண முடியும், சும்மாலாம் உனக்கு பண்ண முடியாது, ப்ளீஸ் உனக்கு காசு வேணான்னு தரேன், காசு எனக்கிட்ட இல்லாத காசா, யாருக்கு காசு வேணும், நீ அந்த உதவி செய்ய அப்படிங்கல. ச்சே எப்படியாவது இவனுக்கு அந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு வீட்டுக்கு போகிறாங்க ரோகிணி. வீட்டுக்கு போனோன்னு என்னம்மா சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் தலைவலிச்சிச்சு அதான் வந்துட்டேன். மீனா இருந்துட்டு கேட்குறாங்க, கொஞ்சம் தலைவலிக்குதா, காப்பி போட்டு தரவா? அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை குடிங்க சரியாயிரும் அப்படிங்கல. சரி தாங்க அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல். அதுக்கப்புறம் ஏதாவது உதவி பண்ணுறீங்களா, கொழு பொம்மையெல்லாம் அடுக்குவோமா அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் முடியலன்னு சொன்னேனே மீனா, பின்னா ஏன் ஓயாமல் கேட்குறீங்க, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்ட்டு மீனா போயிடுறாங்க. என்ன முத்து வரலையா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன மீனா முத்துவை காணோம், நீங்கள் மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற, என்ன அதிசயமாக இன்னைக்கு என் புருஷனை கேட்குறா அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை அவருக்கு சவாரிக்கு வேலை இருக்குன்ட்டாரு, இப்போ தான் ஃபோன் பண்ணார், இன்னும் லேட் ஆகும் வரத்துக்கு, நீனே பாருன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வெளியூர் சவாரி போயிருக்காராம், வர கொஞ்சம் நேரம் ஆகி வந்துரும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவன் வரவு லேட் ஆயிருமா, நைட் ஆயிருமா, அப்போ ஃபோனும் எடுக்க முடியாது, ஐயோ ஒன்றுமே புரியலையே, இப்போ மனோஜ் கண்டிப்பாக போயிடுவானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மனோஜ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரோஹிணி சீக்கிரம் போகணும் கிளம்பு அப்படிங்கிறாங்க. ரோஹிணி என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே புரியலை, அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம், மனோஜை போக விடாமல் தடுக்கணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே டைனிங் டேபிளுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே பழங்கள்லாம் இருக்குது, அதை எடுத்து அப்படியே கட் பண்ணிட்டு இருக்காங்க. பசிக்குதுன்னு சொல்லிட்டு நறுக்கிக்கிட்டு இருக்கையில அப்படியே விரலை ந கட் பண்ணிக்கிறாங்க. பார்த்தா அம்மான்னு கத்துறாங்க. எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. விஜய் வந்துட்டு ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு மீனா ஓடி வர்றாங்க. ஐயோ பார்த்துன்னு இருக்கக்கூடாதா ரோஹிணி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கல கத்துறாங்களா. இவங்க கத்துறா பார்த்துட்டு வரோம். விஜய் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுவாங்க, எல்லா பழியும் மீனா மேலே தானே தூக்கி போடுவாங்க. ஏண்டி நீ பார்த்து கத்தியெல்லாம் வைக்க மாட்டியா, நான் என்ன பண்ணுவேன், அது வாட்டுக்கு எப்போ இருக்கிற இடத்துல இருந்துச்சு, சரி நீ நறுக்கி கொடுக்க மாட்டியா, அவ தான் கட் பண்ணணுமா அப்படிங்கல. என்ன அத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, அவங்க நறுக்கிக்கிட்டதுக்கு நான் தான் பொறுப்பா? ஆமாம் நீ என்னடி பண்ணிகிட்டு இருக்க, பெரிய கொழு பொம்மை வைக்கிறியா, அதனால தானே அவளுக்கு நறுக்கி கொடுக்கல. ரோஹிணி என்னம்மா வச்சுங்கோ ரத்தம் ஊற்றுதே அப்படின்னு சொல்லி அப்படியே துணியை எடுத்து கட்டுறாங்க. சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் முக்கியமான வேலை இருக்குது, ஏண்டா உன் பொண்டாட்டியோட முக்கியமான வேலையா, கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடறாங்க. அங்கே கொண்டு போய் கையை கட்டெல்லாம் போட்டு ஊசி மாத்திரெல்லாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விடுறாரு. என்ன மனோஜ் வீட்டுக்கு வரலையா அப்படிங்கல. எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா, உனக்கு தான் தெரியாதா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நான் இங்கே போகணும், என் வாழ்க்கையே அதில் தான் இருக்குது, யாருன்னு தெரிஞ்சாகணும், நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதம் அலையிறேன், உனக்கு தெரியலையா, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க ஸ்ட்ரிக்டாக மனோஜ். ரோஹிணி அப்படியே குழம்பி போயிருக்காங்க. ஐயோ இவன் போயிடுவானா, இப்போ ஒன்றும் புரியலையே, நம்மளும் வருவோம்னு சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து கேட்குறாங்க. ரோஹிணி எங்க மனோஜ் நானும் வர்றேங்க உங்க கூட. என்ன ரோஹிணி உன் கையெல்லாம் இதாக இருக்கே, பரவாயில்ல, இது என்ன உங்களை விட எனக்கு கை பெருசு இல்லை பாத்தியா, எனக்கு இந்த மாதிரி பொண்டாட்டி இருக்கிறத எனக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு, சரிப்பா நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டுட்டு மனோஜ் போகிறாங்க. அப்படியே ரோஹிணி நினைக்கிறாங்க, ஐயோ எப்படியாவது அவனை சொல்ல விடாமல் தடுக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.